கையை காலை வச்சுக்கொண்டு சும்மா இருந்தா எதுக்கு இந்த பிரச்சனை? காலை வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பாக்குற நேரம் கிறிஸ்துமஸ் முடிஞ்சு 2 நாள் ஆயிருக்கும். அன்றைக்கு வீடியோவிலே எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டேன். பட் ஒபிஷியலி இதான் கிறிஸ்துமஸ் வீடியோ. ஓகே, இப்ப காலையில எழும்பி ஜிம்முக்கு ரெடி ஆயிட்டேன். இன்றைக்கு கொஞ்சம் லேட்டா போச்சு, இருந்தாலும் பரவாயில்லைன்னு கிளம்பிட்டேன். போன கையோட ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கு செஸ்ட்டுக்கும் ரைசப்ஸுக்கும் ஒர்க் அவுட் பண்ணணும். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் அண்டபடியா ஜிம்ல நிறைய பேரை காணல. இதான் சான்ஸ் அண்டு கிடக்கிற ஒர்க் அவுட் எல்லாத்தையும் தூக்கி தாக்கியாச்சு. அப்படியே கார்டியோ முடிச்சிட்டு வீட்டை வந்தா இன்றைக்கு தேர்ஸ்டே. சரி, அதுக்கு இப்ப என்னன்னு கேட்டா, அதான் ஒவ்வொரு தேர்ஸ்டேயும் பாபா கோயிலுக்கு போகணும். சாப்பிட்ட கையோட டக்குன்னு ஒரு குளியல போட்டுட்டு கோயிலுக்கு ரெடி ஆகி விட்டேன். அப்படியே வெளியில போய் பார்த்தா சந்திரமுகி, காஞ்சனா, முனி எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு இருக்கு. பட் அது வேற யாரும் இல்ல, என்னோட அக்கா தான். இன்றைக்கு ஆளும் கோயிலுக்கு வாரேன்னு சொல்லிச்சு. சரின்னு வான்னு சொல்லிட்டேன். நான் ஏர்லியாவே வலிக்கிட்டேன், அவள் வேற லேட்டா போச்சு. இதுக்கு தான் சொல்றது தனியா போகணும்னு.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ?
அப்படியே நொண்டி நொண்டி கோயிலுக்குள்ள போயாச்சு. போன கையோட சுட்டிய வாங்கி கோயிலை சுத்தி கும்பிட்டாச்சு. பாபாண்ட பிரசாதமா பூந்திலட்டு தந்துச்சினம். ரெண்டு பேரும் சாப்பிட்டு பக்கத்துல இருந்த தம்பிக்கு கொடுத்துட்டோம். அப்படியே வேற வழியில கச்சான் வாங்கிட்டு வந்தோம். நேரா வீட்டை போவோம்னு தான் பிளான். இந்த நதியா சுடுப்பு கடை திறந்து இப்பதான் கொஞ்ச நாள் ஆகுது. கீழே ஒரு மீம் போடுறேன்னு பாருங்கள். நல்ல வேளை ஓப்பனிங்க்கு வரையில, இல்லாட்டி இந்த மீமுக்குள்ள நாங்களும் வந்திருப்போம். அப்படியே வந்ததுக்கு 2 டிஷர்ட் வாங்கிட்டு, நேற்று வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரியும் அக்கா ரோட்ல வித்த காட்டினது. கால் ரொம்ப வலிக்குதாம், டாக்டர்கிட்ட போவோம்னு சொன்னா. சரின்னு வீட்டை போற வழியில தான் ஹாஸ்பிட்டல். அங்க கொண்டு போய் ஆள் ஒரு வழி பண்ணிட்டு கொண்டு வந்தாச்சு. இனி பைக் தொடுவ. அப்படியே வீட்டை வந்தா இன்றைக்கு கிறிஸ்துமஸ் முன்னிட்டு நண்பர்கள் வந்தார்கள். சுதன் ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னான். ரெக்கார்ட் பண்ணி முடிய ஒரு 5 மணி போல சர்ச்சுக்கு போனோம். எனக்கு சர்ச்சுக்கு போறோம்டா ரொம்ப விருப்பம். சர்ச் மட்டும் இல்ல, கோயில், பள்ளிவாசல், புத்த கோவில் எல்லாமே. ஏனண்டா அங்கெல்லாம் போனாலே ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்த சர்ச் எங்கன்னு பாத்தீங்களா, பாசையூர் அந்தோனியார் கோயில். நமக்கு எப்படி கும்பிடணும் எல்லாம் தெரியாது. நம்மட சுதனை கேட்டு கேட்டு தான் கும்பிட்டேன். பிறகு பார்த்தா நம்மட கூட்டம் எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டு எல்லாருமே சேர்ந்து எங்க போனோம்னு பார்த்தா கேக் கடைக்கு. இதுல நிக்கிறானே இவன்ட பர்த்டே இன்றைக்கு. சரின்னு கேக்கை வாங்கிட்டு நேரா பண்ணைக்கு போனோம். ஒரு டிஃபரெண்டான ஆங்கிள் வச்சு கேக்கை கட் பண்ணோம். இப்படி எல்லாம் நம்மளால தான் யோசிக்க முடியுமாக்கும். அவ்வாறே பர்த்டே செலிப்ரேஷனோட இந்த வீடியோ முடிவடைகிறது. சோ அப்புறம் என்ன, நாளைக்கு பார்ப்போம்.